Let the world hear his word.
கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காவது அதிகாரம் பதினாறாவது வசனம். தென்துருவ பகுதிகளில் ஆராய்ச்சி பயணம் மேற்கொண்ட பிரிட்டிஷ் ஆராய்ச்சியாளர் சர் ஏர்னஸ்ட் ஷெக்கில்டன் என்பவர் தனது குழுவில் இருந்த சிலரை யானை தீவு என்ற ஒரு தீவிலே இறக்கிவிட்டுவிட்டு, நான் சீக்கிரம் வந்து உங்களை இவ்விடத்திலிருந்து அழைத்துச் செல்வேன் என்று சொல்லிச் சென்றார். அவர் மீண்டும் யானை தீவுக்கு சென்று அவர்களை அழைத்து வரலாம் என முயற்சித்த போது கடலில் மிகப்பெரிய பனிப்பாறைகள் வழியை மறித்தன. திடீரென ஒரு பெரிய பனிப்பாறை உடைந்தது. எனவே ஷாக்கில்டன் வந்த கப்பலுக்கு வழி கிடைத்தது. அவரும் ஒரு வழியாக யானை தீவுக்கு வந்து சேர்ந்தார். அங்கே அவருக்காக காத்திருந்த குழுவினர் மிக விரைவாக கப்பலில் ஏறிக்கொண்டனர். அந்த கப்பல் யானை தீவை விட்டு கடந்த அதே நொடியில் மீண்டும் அந்த பனிப்பாறைகள் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து வழியை அடைத்தன. அவர்கள் அந்த தீவை கடந்தது மிகவும் அதிர்ஷ்டவசமானதாக இருந்தது. சர் ஏர்னஸ்ட் ஷேக்கில்டன் தன் குழுவினரை பார்த்து, நீங்கள் எல்லாரும் உங்கள் உடைமைகளை பேக் செய்து வைத்து தயாராக இருந்ததால் தான் நாம் யானை தீவை விட்டு வெளியே வர முடிந்தது என்றார். அதற்கு அந்த குழுவினர், நாங்கள் எங்கள் நம்பிக்கையை ஒருபோதும் விட்டுவிடவில்லை. எப்பொழுதெல்லாம் கடல் பனிப்பாறை இல்லாமல் தெளிவாக இருந்ததோ அப்பொழுதெல்லாம் நாங்கள் எங்கள் படுக்கைகளை சுருட்டி ஆயத்தமாக வைத்துவிட்டு இன்று நம் தலைவர் வந்தாலும் வந்து விடுவார் என்று ஒருவரோடொருவர் சொல்லிக் கொள்வோம் என்றனர். ஆம் பிரியமானவர்களே, இந்த கடைசி காலத்தில் வாழுகின்ற நாமும் நம் இரட்சகர் இயேசுவின் வருகையை ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆகவே அவர் வரும்போது ஆயத்தமாகிக் கொள்ளலாம் என்று நினைக்காமல் எப்பொழுதுமே இன்று ஒருவேளை நம் இரட்சகர் இயேசு கிறிஸ்து வந்து விடுவார் என்ற ஆயத்தத்தோடு நாம் வாழ வேண்டும். ஆகவே வீட்டை விட்டு வெளியே வரும்போது குட் பை என்று சொல்லாமல் மாரநாதா என்று சொல்ல வேண்டும் என்று ஒருவர் கூறுகிறார். மாரநாதா என்றால் இயேசு மீண்டும் வரப்போகிறார் என்று அர்த்தம். ஆதி திருச்சபையில் இருந்த விசுவாசிகள் ஒன்று கூடி வரும்போதோ அல்லது பிரிந்து செல்லும் போதோ ஹலோ அல்லது குட் பை என்று சொல்லாமல் மாரநாதா என்று சொல்லித்தான் ஒருவரை ஒருவர் வாழ்த்துவார்களாம். இந்த மேல் நோக்கிய சிந்தை நமக்கும் இருந்தால் இன்று சபை கிறிஸ்துவின் இரண்டாம் வருகைக்கு ஆயத்தமாகிவிடும். ஆம் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து மீண்டும் வருவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். அவர் தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி அவர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமை உள்ளவராயிருக்கிறார் என்று ரெண்டு பேதுரு மூன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே வாசிக்கிறோம். ஆம், இயேசு கிறிஸ்து மீண்டும் இரண்டாம் விசை இந்த உலகத்திற்கு வரப்போகிறார். அப்போது இரட்சகராக அல்ல, நியாயாதிபதியாக வரப்போகிறார். தம்முடையவர்களாக வாழ்ந்த அனைவரையும் அவர் தம்மோடு அழைத்துச் செல்வார். அவர் வர நாள் செல்லும் என்று மனம் போல வாழாமல் ஆயத்தமாக விழிப்புடன் காத்திருப்போம். அவர் அவருடைய கிரியைகளின்படி அவர் அளிக்கும் பலன் அவரோடு வருகிறது. God bless you. Have a good day.